இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் 42 விழுக்காடு பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடியவர்களாகவும் சொந்த காலில் நின்று உழைப்பவர்களாகவும் உயர்ந்திருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட கனிமொழி எம்பி, இதற்கு காரணம் முன்னாள் முதல்வர் கருணாநிதி கொண்டு வந்த கல்வித் திட்டங்கள்தான் என்று பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டிய இந்த வள்ளுவர் கோட்டம் புதுப்பிக்கப்பட்ட பிறகு மீண்டும் இங்கே ஒரு நிகழ்ச்சியிலே இதற்கு உள்ளே வருவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது திருமண உதவி திட்டம் என்று ஒரு திட்டம் கொண்டு வந்தார்கள். கல்யாணம் எல்லா பெற்றோருக்கும் பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பண்பாட்டுல கலாச்சாரத்துல முக்கியமான ஒண்ணா நாம நினைச்சிட்டு இருப்போம். எப்படியாவது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். அப்பொழுது ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார், திருமண உதவி திட்டம். அந்த திட்டம் என்னன்னா, நீ 10வது படிச்சீன்னா உன் பொண்ணு 10வது பிள்ளைங்களை படிக்க வச்சீங்கன்னா, பெண் பிள்ளைகளை படிக்க வைத்தீர்கள் என்றால் நாங்க திருமணத்திற்கு உதவித்தொகை தருகிறோம் என்று. நிறைய பேர் நினைச்சாங்க, ஏன் திருமணத்துக்கு படிச்சாதான் கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு கண்டிஷன் ஏன் கொண்டு வரீங்கன்னு நிறைய ஆபீசர்ஸ் எல்லாம் அவரை கேட்டாங்க. இது வேணாம், எல்லாருக்கும் நம்ம யாருக்கு திருமணம் என்றாலும் நாம் பணம் கொடுத்தோம் என்றால் நமக்கு வாக்குகள் அதிகமாக கிடைக்கும், ஓட்டும் கிடைக்கும் அப்படின்னு. தலைவர் அதற்கு சொன்ன பதில், தலைவர் கலைஞர் அவர்கள், இது திருமணத்திற்கான உதவி திட்டம் இல்லை, எங்கள் வீட்டு பெண்கள் 10வதாவது படிப்பாங்க இல்லையா, அதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் அந்த 10வதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. யார் வீட்லயுமே இங்க பேசும் பொழுது சொன்னார்கள், மகாராஷ்டிரால ஒரு கிராமத்துல எந்த பெண்களுமே படிக்கவில்லை, அதனால் மாடுகள் வாங்கி தந்தோம் என்று. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கிராமத்திலையும் பெண்கள் படிக்கவில்லை என்று நாம சொல்லவே முடியாத ஒரு நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம், தலை நிமிர்ந்து இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு பெண்கள் எல்லாம் அந்த தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தால் இன்னைக்கு படிச்சுட்டாங்க. 10வது படிச்சுட்டு 12வது வரைக்கும் வந்துடுறாங்க. அடுத்து கல்லூரிக்கு போக வேண்டும். அந்த கனவு தடைபடக்கூடாது, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் என்பதற்காகத்தான் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் அவர்கள் கல்லூரிக்கு போகக்கூடிய அந்த திட்டத்தை, திருமண உதவி திட்டத்தை மாற்றி இன்று உயர்கல்விக்கு போகக்கூடிய பெண்களுக்கான புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதனால பெண் கல்வி என்பது மிக முக்கியமான ஒன்று. அதே போல பெண்கள் வேலைக்கு போக வேண்டும், தன்னுடைய சொந்த காலில் அவங்க நிற்கணும். அதுக்காக தான் சுய உதவி குழுக்கள் தொடங்கப்பட்டது. அதற்காக இன்னைக்கு விமன் உடைய அதிகமாக உழைக்கக்கூடிய பெண்கள் இருப்பது தமிழ்நாட்டில் தான். இந்த இந்தியாவோட ஆவரேஜ்ல எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 42% உழைக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், தன் சொந்த காலில் தானே நிற்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய பெருமை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது Tamilnadu. இது 42% இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. முழுமையாக அது அந்த இலக்கை நாம் அடைய வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க முடியாது. அதுக்கு போறதுக்கு ஒரு நீண்ட பயணம் இருக்கிறது. முதல்ல தன்னம்பிக்கை அவசியம். அந்த தன்னம்பிக்கை வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்காங்க, திரும்ப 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 சொல்லி வளர்ப்பாங்க, நீ பெண், அதனால வெளியில போக கூடாது, உனக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னையோட தூக்கி ஓரங்கட்டி வச்சிருங்க. நீங்க யாருன்னு நீங்க மட்டும்தான் முடிவு செய்யணும், வேற யாருக்கும் அந்த உரிமை கிடையாது.